கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை குலைத்து சிலுவை தம்முடைய சிலுவை மரணத்தினாலே சத்துருவின் தலையை நசுக்கி நமக்கு ஜெயத்தை தந்த தேவன். உபாகமம் இருபத்தெட்டு பதினாறுலேருந்து அறுபத்தெட்டுக்கு சாபம் இருக்கிறது. அந்த சாபத்தின் கையெழுத்தை சத்துரு நம்மேல் வைத்தான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாகி எல்லா சாபத்திற்கும் நம்மளை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். பாவம் செய்யும் பொழுது சத்துருவானவன் அதை ஒரு உடன்படிக்கையாக எடுத்துக்கொள்கிறான். அந்த பாவத்தினால் அவன் ஒரு கையெழுத்திடுகிறான். அந்த பாவம் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது நம்மளோட வாழ்க்கையில் ஆசீர்வாத தடைகள், சமாதான குறைவுகள், வியாதி, கடன், இன்னும் அநேக காரியங்களை காண முடியும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பாவத்தினால் நாம் சத்துரு உடன்படிக்கை பண்ணும் பொழுது இப்படிப்பட்ட கையெழுத்துகள் எழுதப்படுகின்றன. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் வரும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரிகளையும் முறித்து கொண்டு வெளியரங்கமான கோல்மைக்கு அவைகள் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார். வெற்றி சிறந்த இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை மன்னித்து சத்துருவின் சகலவித கையெழுத்துக்கு விடுதலாக்கி தருவார். ஆமேன்.